DANTV நேயர்களுக்கு வணக்கம். மனிதனின் மறுபக்கத்தினூடாக இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. பொதுவாக பெண்கள் வெளிவராத ஒரு காலம் இருக்கிறது. மிகுந்த அளவு கொஞ்சம் நாங்க பின்னோக்கி போனோம் அப்படின்னா சுதந்திர காலகட்டத்துல வந்து பெண்கள் பல விடயங்களுக்கு வெளிவர முடியாத ஒரு காலகட்டம் இருந்தது. ஆனால் அந்த காலகட்டத்திலும் பல பெண்கள் பல போராட்டங்களிலும் சுதந்திர போராட்டத்திலும் ஈடுபட்ட வீரமிக்க பெண்களை நாங்கள் சரித்திரத்தில் பார்த்திருக்கின்றோம். பெண்கள் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு ஒருத்தருடைய பேரை அடிக்கடி சில விடயங்கள்ல நாங்க சொல்லுவோம். யாருடைய பேரை? ஜான்சி ராணிய எல்லாரும் சொல்வோம். ஜான்சி ராணி மாரியா அந்த பெண் அப்படின்னு நாங்க பேசுறது வந்து சாதாரண ஒரு விடயத்துல நாங்க பேசுறது. அந்த அளவுக்கு சரித்திரத்தில் தன்னுடைய வீரமிக்க செயலால் பெயர் பெற்ற ஒரு பெண்மணியான ஜான்சி ராணி லக்ஷ்மிபாய் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு சரியா பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய பேர் வந்து ராணி லக்ஷ்மிபாய் தான். ஜான்சி என்பது அவர்கள் ஆண்ட ஒரு குறிப்பிட்ட ஊர், அதனால ஜான்சி அப்படின்ற பேர் வந்தது. ஆனா அவங்களுக்குன்னு ஒரு இயற்பெயர் இருக்கு. அது என்ன தெரியுமா? இவர்களுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா மணிகர்ணிகா அப்படின்றதான் இவங்களுடைய இயற்பெயர். ரொம்ப அழகா இருக்குல்ல கேட்கறதுக்கு. மணிகர்ணிகா அப்படின்ற இயற்பெயரை தான் இவங்க கொண்டிருந்தாங்க. காலப்போக்குல இவங்களுடைய அந்த துரு துரு தன்மை, எதையுமே தைரியமா பார்க்கக்கூடிய ஒரு திறன். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா வாள்வித்தை, அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சிலம்பு, குதிரை ஓட்டம், இது எல்லாமே வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஆர்வம். ரொம்ப அழகா வாள் சண்டை போடக்கூடிய திறன் இருக்குது உங்களுக்கு. இதையெல்லாம் பயிற்சியா எடுத்துக்கிட்டாங்க. பயிற்சியா எடுத்துக்கொண்ட இந்த பெண்ணையும் ஒரு அரசர் தான் திருமணம் செய்ய முடியும். அப்ப திருமணம் செய்த பிறகு என்ன நடந்தது அப்படின்னு ஒரு விடயம் இருக்கிறது. எப்படி இவங்க ராணி லக்ஷ்மிபாயா மாறினாங்க அப்படின்னு ஒரு விடயம் இருக்குது. மணிகர்ணிகா அப்படின்னு இயற்பெயர் பெற்றிருந்த இவங்க திருமணத்துக்கு பிறகு ராணி லக்ஷ்மிபாய் அப்படின்னு பெயர் பெற்றுக்கொண்டாங்க. ஆனால் எப்படி இவ்வளவு பெரிய பேர் சரித்திரத்தில் இடம் பிடித்தது அப்படின்னா, தன்னுடைய கணவனுடைய இறப்பிற்கு பிறகு ஜான்சி என்ற அந்த ஊரை வந்து அந்த நாட்டை பொறுப்பேற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு இருந்தது. அப்பதான் இவங்களுக்கு வந்து ஜான்சி ராணி லக்ஷ்மி பாய் அப்படின்னு எல்லாரும் கொண்டாட ஆரம்பிச்சாங்க. ஜான்சி ராணி அவர்களுடைய வீர செயலை பார்த்துட்டு வெள்ளையர்களுக்கு தளபதியாக இருந்த ரோஸ் என்பவர் ஒரு கருத்தை வெளியிட்டார். அதாவது தன்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட வீரம் மிக்க ஒரு புரட்சிகரமான பெண்ணை நான் பார்த்ததே இல்லை அப்படின்ற ஒரு அறிக்கையை வந்து ஒரு வெள்ளையர் வெளியிட்டது அப்படின்றது வந்து ஜான்சி அவர்களுக்கு ஒரு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா எத்தனை படைகள் இருந்தாலும் அந்த படைகளை தன்னந்தனியாக நின்று எதிர்கொண்ட ஒரு தைரியம் மிக்க ஒரு பெண். தன்னுடைய படை பலத்துடன் அவங்க வந்து போர்க்களத்துல செல்லும் பொழுது பாத்தீங்கன்னா எத்தனையோ ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போர்களில் வெற்றி பெற்ற ஒரு பெண்.
தன்னுடைய உயிர் போகும் பொழுது கூட, தான் வீர மரணம் அடையும் பொழுது கூட பல ஆங்கிலேயர்களை அவர்கள் சாய்த்து விட்டு தான் அவர்களுடைய இறுதி முடிவும் ஏற்பட்டது. அப்போ இப்படிப்பட்ட வீரமிக்க ஒரு பெண்ணை பார்த்து ஆங்கிலேயர்களை ஆச்சரியப்பட்ட ஒரு காலமும் இருக்கத்தான் செய்கிறது. ராணி லக்ஷ்மிபாய் அவர்கள் ஜான்சி நாட்டை ஆண்டு கொண்டிருந்ததுனால இவங்களை வந்து ஜான்சி ராணி லக்ஷ்மிபாய் அப்படின்னு அழைக்க ஆரம்பிச்சாங்க. இவர்களுடைய கணவன் இறந்த பிறகு அந்த நாட்டை பொறுப்பேற்கிறாங்க. ரொம்பவே கடவுள் பக்தி அதிகமானவங்க, ரொம்ப மென்மையான குணமுடையவங்க, எல்லார்கிட்டையும் அன்பா பழகுவாங்களாம், எல்லா மக்களையும் நேசிக்கக்கூடியவங்க. தன் ராணியாக இருந்தாலுமே எல்லா மக்களும் தன் மக்கள் அப்படின்னு நேசிச்சு அவங்களுக்கு உரிய உதவிகளை செய்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இவங்க எப்படின்னா சாதாரணமாக இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட உடைகளை தான் அதிகமா அணிவாங்களாம். இந்த போர்க்கால கட்டங்கள் நெருங்கும் காலகட்டத்துல பாத்தீங்கன்னா தலையில வந்து ஒரு தலைப்பாகை அணிஞ்சிருப்பாங்க, கையில வந்து எப்பொழுதுமே ஒரு வாள் இருக்கும். அதே நேரத்துல வந்து வீரமாக சிங்கம் போல வந்து போர்க்களத்துல ஆங்கிலேயர்களை எதிர்க்கக்கூடிய அந்த திறன், அந்த ஆளுமை அவங்க கிட்ட இருந்தது அப்படின்னு வரலாற்றில் பதிவு செய்திருக்காங்க. அதே நேரத்துல ரோஸ் என்ற தளபதி கூட அவங்கள வந்து பாராட்டி இருக்கிறாங்க. இப்படி ஒரு வீரமிக்க பெண்மணியை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு அவங்களே பாராட்டி இருக்கிறாங்க ஆங்கில தளபதி. இந்த சந்தர்ப்பத்துல பாத்தீங்கன்னா அப்பொழுது சுதந்திரத்திற்கு முன்பாக இருந்த அரசர்களுக்கிடையே வந்து ஒற்றுமை இருக்கவில்லை. இந்த ஒற்றுமையின்மையை வந்து ஆங்கிலேயர்கள் பயன்படுத்திக்கிட்டாங்க. அப்போ ஒரு நாட்டை பிடிப்பதற்கு அவர்களுக்கு இலகுவாக இருந்த விடயம் என்னன்னா அரசர்களுக்கிடையே ஒற்றுமை இருக்கவில்லை. அதை பயன்படுத்திய ஒவ்வொரு நாட்டையும் பிடித்து கொண்டு வந்த காலகட்டத்துலதான் ஜான்சி என்ற இந்த நாட்டை எப்படியா பிடிக்கணும்னு முயற்சி பண்ணாங்க. ஆனா அங்க வந்து மிகுந்த தைரியம் மிக்க ஒரு பெண்ணாக இருந்தவங்க தான் ஜான்சி ராணி லக்ஷ்மிபாய். ஆங்கிலேயர்கள் வணிகம் செய்வதற்கு தான் கீழே தேசம் நோக்கி பயணம் செய்தாங்க என்பதை நாங்கள் வரலாற்றில் பார்த்திருக்கின்றோம். ஆனால் வணிகம் செய்ய வந்த ஆங்கிலேயர்கள் காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு நாட்டையும் ஒவ்வொரு பிரதேசத்தையும் ஒவ்வொரு இடத்தையும் கைப்பற்றியதையும் நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அந்த நாட்டில் இருக்கும் வளங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு சென்றதையும் நாங்கள் வரலாற்றில் பார்த்திருக்கின்றோம். அந்த வகையில் அவங்க என்ன பண்ணாங்கன்னா அரசர்களுக்கு இடையிலே அந்த ஒற்றுமை இல்லை என்பதை அறிந்து கொண்டு சில அரசர்களை தன்வசப்படுத்தி கொண்டு பல இடத்தை பிடிப்பதிலேயே குறிக்கோளா இருந்தாங்க. இந்த சமயத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆங்கில படை வந்து உள் வரும் பொழுது அவர்கள் கிட்ட வந்து துப்பாக்கி போன்று பல பலமிக்க ஆயுதங்களை கையில வச்சிருந்தாங்க. அப்ப இந்த சந்தர்ப்பத்துல இதை எப்படி அவங்க பயன்படுத்த போறாங்க அப்படின்ற பயிற்சிகளையும் வழங்கினாங்க. நிறைய பேர் ஆங்கிலேயர்களுடைய இந்த படையில இணைந்து கொண்டாங்க. கிட்டத்தட்ட 4 லட்சம் பேர் படையில இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது அந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல. அதுவும் இந்தியர்கள் வந்து கிட்டத்தட்ட 3,60,000 பேர் இந்தியர்கள் ஆங்கில படையில இருந்தாங்க. மிகுதியாக 40,000 பேர் தான் ஆங்கிலேயர்கள் ஆங்கில படையில இருந்தாங்க. அப்போ இப்படி இருக்கும் காலகட்டத்துல வந்து இந்த படை வீரர்களுக்கான சலுகைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்திய இந்தியர்கள் வந்து ஆங்கில படையில இருந்தாங்களே அவங்களுக்குரிய சலுகைகள் மிகுந்த அளவு குறைவாக இருந்தது. ஆனா ஆங்கிலேயர்கள் ஆங்கில படையில இருந்தாங்களே அவங்களுக்கு சலுகைகள் அதிகம். அவர்களுக்கு வீடு வழங்கப்படுவது, சம்பளம் வழங்கப்படுவது, அவர் குழந்தைகளுக்கான கல்வி நடவடிக்கைகள்ல முன்னுரிமை கொடுப்பது, இது எல்லாமே கொடுத்திருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த ஆங்கில படையில் இணைந்து கொண்ட இந்திய படைகளுக்குரிய அந்த முதன்மை கொடுக்கப்படாதது வந்து பல பிரச்சனைகளுக்கு பல விதத்திலே வந்து கலவரங்கள் ஏற்படுவதற்கு ஏதுவாக இருந்தது. இந்த காலகட்டத்தில் தான் சிப்பாய் கலவரம் அப்படின்னு ஒரு கலவரம் ஏற்படுகிறது. ஏன்னா இந்த சிப்பாய்களுக்கான முக்கியத்துவம் வழங்கப்படாமல் இருந்ததும், சில நேரங்களில் இந்தியர்களை கைது செய்யும் பொழுது இந்த இந்திய சிப்பாய்களை வைத்து பல சித்திரவதைகள் செய்ய ஆரம்பிக்கிறாங்க ஆங்கிலேயர்கள். இதை எதிர்த்து பல சிப்பாய்கள் என்ன பண்றாங்கன்னா ஆங்கில படைகளுக்கு எதிராகவே பல போர்களை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இதுல வந்து ஆங்கிலேயர்களுக்கும் இந்திய சிப்பாய்களுக்கும் பல போர்கள் அந்த காலகட்டத்துல நடந்திருக்கு. இதெல்லாம் சுதந்திரத்திற்கு போராடி கொண்டிருக்கும் ஒரு காலகட்டத்துலதான் இந்த விடயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப அரசர்களுக்கு இடையிலே இல்லாத அந்த ஒற்றுமையை வந்து ஜான்சி ராணி பாக்குறாங்க. ஒரு நாட்டினுடைய ஒற்றுமை அப்படின்னு சொன்னா மக்களுக்கும் இருக்க வேண்டும், ஆளுபவர்களுக்கும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் பல நல்ல விடயங்களை முன்னோக்கி கொண்டு போகலாம் அப்படின்னு பல ஒற்றுமையான நடவடிக்கைகளை ஏற்படுத்தணும்னு ஜான்சி ராணி முடிவெடுக்கிறாங்க. இந்த சிப்பாய் கலவரம் அப்படின்னு சொல்லும் பொழுது திப்பு சுல்தானுடைய வாரிசுகளை ஆங்கிலேயர்கள் என்ன பண்றாங்க, சிறையில அடைக்கிறாங்க. அப்போ இந்த இந்திய சிப்பாய்கள் காவலுக்கு இருக்கிறாங்க. ஆனால் இங்கே நடக்கும் பல பிரச்சனைகளை பார்த்து விட்டு இவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை பண்றாங்க. இந்த போராட்டத்துல நிறைய ஆங்கிலேயர்கள் இறக்குறாங்க. எல்லாரையுமே துப்பாக்கியில அவங்க வந்து சுடும் பொழுது நிறைய பேர் இறக்குறாங்க. அப்போ இந்த வேலூர் சிறை வந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் நேரத்திற்கு இந்திய சிப்பாய்களுடைய கைகள்ல இருக்கு. இந்த சிப்பாய் கலவரம் என்பது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பரவல் அடைந்து பாளையங்கோட்டையில் இருக்கும் சிறையிலும் இதே ஒரு கலவரம் ஏற்படுகின்றது. இந்த சந்தர்ப்பத்துல ஆங்கிலேயர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்திய சிப்பாய்களுக்கு இடையிலே இப்படி ஒரு எண்ணம் இருக்கிறது, இவர்கள் இன்னும் மேலோங்கி விடுவார்களோ அப்படின்ற ஒரு எண்ணத்துல உடனடியாக தன்னுடைய நாட்டிலிருந்து இன்னும் சிப்பாய்களை கூட்டி வந்து ஆங்கில சிப்பாய்களை அழைத்து வந்து இங்க இந்திய சிப்பாய்களுக்கு இடையிலே ஒரு மோதலை ஏற்படுத்துறாங்க. இதன் மூலமாக பலர் கைது செய்யப்படுகிறாங்க. பலரை அந்த இடத்துல வந்து கொலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அப்ப பலர் இறந்தும் போறாங்க. இந்த சூழ்நிலையில் மீண்டும் பாளையங்கோட்டை வேலூரை ஆங்கில சிப்பாய்கள் கைப்பற்றுறாங்க. இந்த சிப்பாய் கலவரத்தினால மிகுந்த அளவில் கோபம் கொண்ட ஆங்கில தேசத்தை சேர்ந்தவர்கள் என்ன முடிவு பண்றாங்கன்னா, இந்திய சிப்பாய்களுக்குரிய உரிமைகளை எல்லாம் தடை செய்யறாங்க. அவர்களுடைய குடும்பத்திற்கு தேவையான பணத்தை கொடுப்பதும் இல்லை, அவர்களுக்கு தேவையான வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுப்பதும் இல்லை, அவர்களுடைய குழந்தைகளுக்குரிய கல்வியை பெற்றுக் கொடுப்பதும் இல்லை. கடுமையான வேலையை வாங்குறாங்க, அவர்களுக்கு குறைவான சம்பளத்தை கொடுக்குறாங்க. ஆனா ஆங்கில சிப்பாய்களுக்கு தேவையான சலுகைகளை கொடுத்து கொண்டு இந்த இந்திய சிப்பாய்களுக்கான சலுகைகளை ரத்து செய்யறாங்க. இதனால பல பிரச்சனைகள் இன்னும் உருவெடுக்கிறது. இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா ஹெல்ஃபீட் என்ற ஒரு வகை துப்பாக்கி வந்து ஆங்கிலேயர்களால் இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்படுகிறது. இது வந்து என்ன, பசுவின் கொழுப்பும் பன்றியின் கொழுப்பும் தடவப்பட்டு தான் இதிலிருந்து துப்பாக்கி ரவைகள் வந்து வெளியில வந்து பாவிக்கப்படுமா. இது வந்து நிறைய இந்திய சிப்பாய்களுக்கு விருப்பம் இருக்கவில்லை இப்படி பாவிப்பதற்கு என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சமயத்துல சிப்பாய்கள் எல்லாம் ஒன்றிணைந்து 1857 மற்றும் ஒரு புரட்சியை ஆரம்பிக்கிறாங்க. அந்த புரட்சி எப்படின்னா, வங்கதேசத்து சேனையில் மங்களம் பாண்டே என்னும் ஒரு சிப்பாய் தைரியமாக ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிடுறாங்க. அவர் வந்து சுடப்பட்ட நேரத்திலே அவர் இறந்து விடவில்லை என்பதை அறிந்த ஆங்கில அதிகாரிகள் அவரை வந்து என்ன பண்றாங்கன்னா தூக்கிலிடுறாங்க. தூக்கிலிட்ட பிறகு இந்த விடயம் வந்து இந்தியா முழுவதும் பரவலாக பேசப்படுகின்றது. இந்தியாவில் இருக்கும் சிப்பாய்கள் எல்லாம் ஒன்றிணைந்து மீண்டும் ஆங்கில சிப்பாய்களை எதிர்க்கிறாங்க. ஆங்கில சிப்பாய்கள் எல்லாம் இணைந்து இந்த இந்திய சிப்பாய்களை சிறையில் அடைத்த பிறகு மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கடுமையான ஒரு போராட்டத்தை ஏற்படுத்தி சிறை கதவுகளை உடைத்து இந்திய சிப்பாய்களை காப்பாற்றாங்க. ஒற்றுமையும் இருக்கிறது, பிரச்சனையும் மாறி மாறி வந்த வண்ணம் இருக்கிறது. வெள்ளையர்கள் இந்த சந்தர்ப்பத்தை பார்த்து திகழறிந்திருக்கும் பொழுது மிராட் நகரத்தை சிப்பாய்கள் கைப்பற்றுறாங்க. கைப்பற்றும் பொழுது 1857 கைப்பற்றுறாங்க. கைப்பற்று டில்லிக்கு போறாங்க. டில்லியில வந்து படைகள் எல்லாம் ஒன்று திரண்டு ஆங்கில அதிகாரிகளுக்கு எதிராக பல போர்கள்ல ஈடுபடுறாங்க. இதற்கு பிறகு இரண்டாம் பகதூர் ஷா என்ற முகலாய மன்னரை வந்து ஆட்சியில அமர்த்துறாங்க. இந்த சந்தர்ப்பத்துல டில்லியில வந்து இந்திய படைகள் கைப்பற்றிய விஷயம் நாடு முழுவதும் பரவுகிறது. படை வீரர்களுக்கு புதுத்தம்பை அளிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பரேலி, அலிகார், ஜான்சி, அலகாபாத், லக்னோ போன்ற இடங்களில் இருந்த படை வீரர்கள் கலகத்தில் ஈடுபட்டு வெள்ளையர்களை எதிர்கொண்டு போராடுறாங்க. இந்த போராட்டம் இன்னும் இந்தியா முழுவதும் பரவி கொண்டிருக்கும் ரீதியிலே ஆங்கிலேயர்கள் என்ன பண்றாங்கன்னா, இன்னும் பல படைகளை தங்களுடைய ஆங்கில தேசத்திலிருந்து கூட்டிட்டு வராங்க. பல சிப்பாய்களை கூட்டிட்டு வராங்க. இன்னும் பல நாடுகளிலிருந்து புது புது சிப்பாய்களை இணைத்துக் கொள்றாங்க. இதனால கிட்டத்தட்ட நிறைய போர் வீரர்கள் இறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. அப்ப இந்தியா சிப்பாய்கள் நிறைய பேர் இறக்கும் ஒரு தருவாயில இன்னும் இந்த போராட்டம் என்பது நீண்ட ஒரு காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறாங்க ஜான்சி ராணி லட்சுமிபாய். இப்ப தன்னுடைய தேசம் பாதுகாக்கப்பட வேண்டும், தன்னுடைய மக்களை பாதுகாக்கணும் அப்படின்னு பல நடவடிக்கைகளை அவங்க வந்து ஏற்படுத்துறாங்க. தன்னுடைய கோட்டையை சுற்றி பாதுகாப்பு வலயத்தையும் பலப்படுத்துறாங்க.
ஜான்சி ராணி தன்னுடைய நாட்டு மக்களையும் தன்னுடைய ராஜ்யத்தையும் காப்பாற்றுவதற்காக ஆங்கிலேயரிடத்திலே பல போர்களில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொன்ன அந்த காலகட்டத்துல இன்னொரு பிரச்சனையும் இருந்தது. அவர்களிடத்திலே பல ஆயுத பலங்கள் இருந்தன. ஆனால் ஜான்சி ராணிகள் அவர்களிடத்துல வந்து பெரிய அளவு ஆயுதங்கள் இருக்கவில்லை, ஆனால் படைகள் இருந்தன. அப்போ போரிடுவதற்கு சில சிக்கல்கள் இருந்தன. அந்த காலகட்டத்துல மீண்டும் என்ன நடந்ததுன்னா சிப்பாய்களினுடைய கலவரம் அடக்கப்பட்டது. அப்போ ஆங்கிலேயர்களுடைய கை ஓங்கி விட்டது. அவர்கள் முழுமையான கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டம் இருந்தது. இப்போ இந்த ஜான்சி ராணியுடைய வாழ்க்கை பயணம் எப்படி ஆரம்பிச்சது தெரியுமா? மராட்டிய சக்கரவர்த்தியான மாவீரன் சிவாஜி பரம்பரையில் மராட்டிய அரசர் ஒருவர் இருந்தார். அவருடைய பேர் பாத்தீங்கன்னா பாஜிராவ் என்பதாகும். இவருடைய பணிப்புரி வந்து 1827ஆம் ஆண்டு மாதவராவ் என்பவர் இருந்தாரு. அவருக்கு ஒரு ஆண் குழந்தை இருந்தது. அதன் பேர் பாத்தீங்கன்னா நானோ சா கேப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த குழந்தை அரசர் பாஜிராவை வெகுவாக கவர்ந்ததுனால இக்குழந்தையை முறைப்படி அரசர் தத்தெடுத்துக்கிட்டாராம். அப்போ மௌரிபத் பஹிராதிபாய் என்னும் தம்பதியர்களுக்கு காசி மாநகர்ல வாழ்ந்து வராங்க. இந்த தம்பதிகளுக்கு வந்து 1835 ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அந்த பெண் குழந்தை தான் சரித்திரத்துல இடம் பிடிக்குது. அந்த பெண் குழந்தைக்கு தான் அவங்க பேர் வச்சிருக்காங்க மணிகர்ணிகா அப்படின்ற பேர் ஜான்சி ராணி அவங்க. அப்ப காசியை ஆண்டு கொண்டிருந்த மராட்டிய பீஷ்வா மன்னர் பாஜிராவிடம் பணியாற்றி கொண்டிருந்த காலகட்டம். மன்னர் பாஜிராவின் மகன் நானோ ஷாப்புக்கும் மற்றும் மணிகர்ணியா இருவரும் அண்ணன் தங்கை போல பழகியது மாத்திரமில்ல, அங்கே அரசர்களுக்கான வீர விளையாட்டுகள் கலைகள் நிறைய சொல்லிக் கொடுக்கும் பொழுது மணிகர்ணியா என்ற இந்த ஜான்சி ராணி அவர்களும் இந்த கலைகளை கற்றுக்கொள்றாங்க. ஜான்சி ராணி அவர்கள் பல கலைகளை கற்றுக்கொண்டு வீரமங்கையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது பொதுவா அந்த காலகட்டத்துல சிறு வயதிலேயே திருமணம் செய்து கொடுத்துருவாங்க. அப்போ ஜான்சி நாட்டை ஆண்டு கொண்டிருந்த கங்காதராவ் என்ற ஒரு மன்னனுக்கு ஜான்சி ராணி அவர்களை திருமணம் செய்து கொடுக்குறாங்க. அப்ப அவங்க பேர் மணிகர்ணியா அப்படின்னு தான் இருக்கு. அப்ப ஜான்சி ராணி அவங்க என்ன பண்றாங்கன்னா அதற்கு பிறகு ராணி லக்ஷ்மி பாய் அப்படின்னு பேர் மாற்றப்பட்டு ஜான்சி நாட்டுல இருக்கிறாங்க. அங்க போய் என்ன பண்றாங்கன்னா அவங்க வீட்டுல இருக்கிற கடமைகள், பொறுப்புகள், கணவனுக்கு தேவையான முக்கியமான விடயங்கள் எல்லாமே செய்து கொடுத்து கொண்டு மிகுந்த ஒரு சிறந்த ஒரு பெண்ணா காட்சிப்படுத்தப்படுறாங்க. ஜான்சி நாட்டில் ராணி லக்ஷ்மிபாய் அவர்கள் தன்னுடைய கணவனுடன் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்கிறது. துரதிருஷ்டவசமாக அந்த ஆண் குழந்தை குறிப்பிட்ட நாட்களுக்கு பின் இறந்த பிறகு கங்காதரா அவர்களுடைய கணவரும் ஒரு போர்ல இறந்துடுறாங்க. அதற்கு பிறகு அந்த ஜான்சி நாட்டை பொறுப்பெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஜான்சி ராணி லக்ஷ்மிபாய்க்கு ஏற்படுகிறது. மிகுந்த அன்பு கொண்டவங்களா காணப்படுறாங்க. மக்களிடத்திலே அதிகமான பாசம் வைத்திருக்கிறாங்க. மக்களும் இவங்க மீது அதிகமான பாசம் வைத்திருக்கிறாங்க. அவர்களுக்கு தேவையானவற்றை தேடி தேடி ராணியாக இருந்து செய்து கொடுக்குறாங்க. அங்கே இருக்கும் பல வழக்குகளை கேட்டு அறிந்து அதுக்கு தீர்ப்பும் கொடுக்குறாங்க. மக்கள் நேரடியாக சந்திக்கக்கூடிய ஒரு ராணியாக திகழ்றாங்க.
ஜான்சி ராணி அவர்கள் தன்னுடைய தேசத்தை ஆண்டு கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு வாரிசு எதுவும் இருக்கவில்லை. வாரிசு இல்லாத ஒரு காரணத்தினால தேசத்தை ஆள முடியாது அப்படின்ற ஒரு சட்டத்தை ஆங்கில அரசு இயற்றுகிறது. அதனால நிறைய பிரச்சனைகளுக்கு ஜான்சி ராணி அவர்கள் முகம் கொடுக்குறாங்க. அதனால என்ன சொல்றாங்கன்னா, நீங்க நாட்டை விட்டு வெளியேறிடுங்க, உங்களுக்கு பென்ஷன் பணமாக நாங்கள் 50,000 ரூபாய் தந்துடுறோம் அப்படின்ற ஒரு ஒப்பந்தத்தை பேசுறாங்க. ஆனா இதற்கெல்லாம் ஜான்சி ராணி அவர்கள் இணங்கவில்லை. தன் மக்களை எந்த ஒரு காரணத்திற்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் என்ற ஒரு சூழ்நிலையில் அவங்க இருக்கிறாங்க. இதற்காக ஆங்கிலேயர்கள் பல வழக்குகளை பதிவு செய்து அவங்க எல்லாம் வந்து பல வழக்குகளுக்காக வாதாடுறாங்க ஜான்சி ராணி அவர்கள். ஆனா தீர்ப்பு வந்து அவங்க ஜான்சி ராணி அவர்களுக்கு எதிராக தான் ஏற்படுது. அப்போ இருந்தாலுமே அவங்க என்ன பண்றாங்க, ஒரு குழந்தையை தத்தெடுத்து வழக்கு முன் வந்துடுறாங்க. இந்த காலகட்டத்துல ஆங்கிலேயர்களுக்கும் ஜான்சி ராணிக்கும் எதிரான ஒரு போர் மூழ்கிறது 1857. அப்ப இந்த போர்ல வந்து பல படைகளுடன் இணைந்து ஜான்சி ராணி அவர்கள் போரிடுறாங்க. போரிட்டு வெற்றியும் பெறுறாங்க. இதனாலதான் அவங்கள வந்து ஜான்சி ராணி லக்ஷ்மி பாய் அப்படின்னு எல்லாரும் அழைக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை அறிந்த ஆத்திரம் கொண்ட ஆங்கிலேயர்கள் வந்து சர் ஹாக் ரோஸ் என்ற தளபதியை நியமித்து இவரது தலைமையில ஒரு பெரும் படையை ஜான்சியை கைப்பற்ற ஜான்சியை நோக்கி புறப்படுறாங்க. இதை அறிந்த ஜான்சி ராணி என்ன பண்றாங்க, கோட்டையை சுற்றி பலமான பாதுகாப்பு படையை நியமிக்கிறாங்க. காட்டி கொடுக்கும் சில இந்திய சிற்றரசர்களின் உதவியுடன் சர் ரோஸ் ஜான்சி நாட்டை சுற்றி வளைக்கிறாங்க. சுமார் 10 நாட்கள் கடுமையான சண்டை நடைபெறுகிறது. கடைசியில வந்து ஆங்கிலேயர்கள் கோட்டையை கைப்பற்றுறாங்க. இந்த சந்தர்ப்பத்துல ராணி லட்சுமிபாயின் சகோதரனான நானோ சகோ கேப் தனது உடன்பிறவா சகோதரிக்கு நாட்டை காப்பாற்றுவதற்கு ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஒரு பெரும் படையை அனுப்புறாங்க. ஆனால் கோட்டைக்குள் இனி இருந்தால் ஆபத்து என்பதை உணர்ந்த ராணி உடனடியாக கோட்டையை விட்டு மாறு வேடத்துல வெளியேறுறாங்க. கோட்டையிலிருந்து லக்ஷ்மிபாய் வெளியேறும் பொழுது தன்னுடைய தத்தெடுத்த மகனையும் தன்னுடைய தோள்ல வந்து ஒரு துணியால இறுக்கி கட்டி கொண்டு கையில வாளோட என்ன பண்றாங்கன்னு ஒரு குதிரையில ஏறி கோட்டையை விட்டு வெளியே வராங்க. கோட்டையை விட்டு வெளியே வரும்பொழுது அந்த கோட்டை மதில் சுவர் இருக்கு இல்லையா, அதை தாண்டி அந்த குதிரை பயணித்தது. அந்த இடம் இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஜான்சி என்ற அந்த இடத்துல வந்து அவங்க அந்த கோட்டையை விட்டு வெளியே தாவி போன அந்த இடத்துல இன்னும் அந்த பலகை வைக்கப்பட்டிருக்கிறது. ஜான்சி ராணி அவர்கள் வெளியேறிய அந்த இடம் இன்னும் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப வெளியேறிய ஜான்சி ராணி அவர்களுக்கு வந்து பாதுகாப்பாக சில படை வீரர்கள் அவங்க கூட போனாங்க. ஆனால் போகும் வழியெல்லாம் ஜான்சி ராணியை ஆங்கில படைகள் எதிர்கொள்கின்றன. ஆனாலும் அவர்கள் ஆங்கில படைகளுக்கு எதிராக பல போர்களை செய்து அவர்களை எல்லாம் சாய்த்த வண்ணமே முன்னோக்கி போயிட்டு இருக்காங்க. ஜான்சி ராணி முன்னோக்கி சென்றவங்க கல்பி அப்படின்ற ஒரு இடத்துல தங்குறாங்க. ஆனால் அவர்கள் அங்கிருக்கும் அந்த செய்தியை அறிந்த தளபதியான ரோஸ் அவர்கள் கல்பி நோக்கி பயணிக்கிறாங்க. அந்த இடத்திற்கு பாத்தீங்கன்னா ராணி லட்சுமிபாய்க்கு உதவி செய்வதற்கு ஒரு அரசர் முன் வந்து தன்னுடைய படைகளை அனுப்புறாரு. ஆனாலுமே அந்த படைகள் மூலமாக சமாளிக்க முடியாம அந்த படைகளும் ஜான்சி ராணி அவர்களும் குவாலியர் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போறாங்க. அந்த இடத்துல உள்ள சிற்றரசன் பாத்தீங்கன்னா ஏற்கனவே அவர் வந்து ஆங்கிலேயர்களுடைய பிடியில் இருந்ததுனால அவர் வந்து எப்பவுமே ஆங்கிலேயர் பக்கம் சார்பா இருக்கக்கூடியவர். அப்போ என்ன பண்றாங்கன்னா ஜான்சி ராணி அவர்களுக்கு எதிராகவும் போர் புரியக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போ குவாலியர் நாட்டினுடைய சிற்றரசுடன் போர் புரிந்து ஜான்சி ராணி வெற்றி பெறுறாங்க. அப்போ அங்கே இருக்கும் சில பல ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க. குவாலியர் என்ற இடத்துல வந்து ஜான்சி ராணி அவர்கள் இருப்பதை அறிந்து கொண்ட ரோஸ் தளபதி அவர்கள் இன்னும் முன்னோக்கி வராங்க. ஆனா அந்த காலகட்டம் என்பது மிகுந்த ஒரு வெயில் அதிகமாக இருந்த வெப்ப காலகட்டமாக இருக்கிறது. அப்போ சூடு அதிகமாக இருக்கும் பொழுது ஆங்கில படைகளுக்கு இதை சமாளிக்க முடியவில்லை. அங்கே முன்னோக்கி வருவதில் அவர்கள் மிகுந்த ஒரு சிரமத்தை மேற்கொள்றாங்க. அப்ப இதுல பல பிரச்சனைகளை ஆங்கில படைகள் எதிர்நோக்குறாங்க. இந்த சந்தர்ப்பத்தை அருமையாக பயன்படுத்துறாங்க ராணி அவர்கள். அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, இந்த சந்தர்ப்பம் தான் சரியாக அவர்களை எதிர்த்து போராடலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து ஜான்சி ராணி அவர்கள் ஒரு போரை தொடுக்கிறாங்க. இந்த போரின் மூலமாக ஜான்சி ராணி அவர்கள் வெற்றி பெறுறாங்க. நேருக்கு நேரான ஒரு போர் அங்கே நடைபெறுகிறது. இந்த சந்தர்ப்பத்துல தான் ரோஸ் வந்து தளபதியான ரோஸ் அவர்கள் வந்து மிகுந்த ஒரு மனதளவிலே இப்படி ஒரு வீரமான ஒரு பெண்மணியை நான் பார்த்ததில்லை என்ற ஒரு அறிக்கையை சொன்னதும் இந்த காலகட்டம் தான். தளபதி ரோஸ் அவர்களுக்கு எப்படியாவது ராணியை பிடித்து விட வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால இந்த போர் யுக்தியை மாற்றி அமைக்கிறாங்க. இது ஒரு வகையில வந்து ராணி அவர்களுக்கு சாதகமாக அமைந்து விடவில்லை. அவர்கள் துப்பாக்கியின் மூலமாக சுடும் பொழுது ராணியினுடைய முதுகில் ஒரு துப்பாக்கி குண்டு பாய்ந்து விடுகிறது. இருந்தாலுமே ராணி என்ன பண்றாங்கன்னா குதிரை மீது அதிகமான வேகத்துல வந்து இன்னும் போய் முடிந்த அளவு பல ஆங்கிலேயர்களை சாய்த்த வண்ணம் முன்னோக்கி செல்றாங்க. இருந்தாலும் அவர்களை எப்படியாவது பிடித்து விட வேண்டும் என்று தளபதி ரோசுக்கு ஒரு எண்ணம் இருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் அந்த ஆங்கில படைகளில் ஒருவருடைய வாள் ராணியினுடைய தோலை பதம் பார்த்து விடுகிறது. இப்போ ராணிக்கு வந்து அதிகமான வேதனை இருந்தாலும் இன்னும் முன்னோக்கி சென்று பல ஆங்கிலேயர்களை இன்னும் சாய்த்த வண்ணம் தான் முன்னோக்கி போயிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு வீரமான பெண்மணியாக பார்க்கப்படுகிறாங்க. அப்ப அந்த ஊர்ல வந்து இருக்கும் ஒரு குடிசை இருந்தது. அந்த குடிசைக்குள்ள வந்து அவங்க போய் தஞ்சம் புகக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போ தனக்கு தாகம் என்று தண்ணீர் கேட்கிறாங்க. தண்ணீர் கேட்டது மாத்திரமல்ல, தன் கையில் இருக்கும் தன்னுடைய தத்து பிள்ளையை தன்னுடைய படை வீரர்களிடத்திலே கொடுத்து விட்டு ஜான்சி ராணி லட்சுமிபாய் அவர்கள் 1858 வீரமரணம் அடைகிறாங்க. தன்னுடைய தத்துப்பிள்ளையை கொடுத்தது யார்கிட்டனா ராமச்சந்திர ராவ் அப்படின்னு தன்னுடைய பாதுகாவலர்கிட்ட கொடுத்துட்டு ராணி அவர்கள் ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. என்னுடைய உடல் இறந்த பிறகு ஆங்கிலேயர்கள் கையில் கிடைக்கக்கூடாது, அதனால் இதை இல்லாமல் ஆக்கி விடுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா பக்கத்துல இருந்த வைக்கோல் மூலமாக ராணியின் உடலுக்கு தீ வச்சிடுறாங்க. அப்போ ராணி வந்து வீர மரணம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி எல்லாருக்கும் பரவி செல்கிறது.
ஜான்சி ராணி லக்ஷ்மிபாய் அவர்கள் வீரம் மரணம் அடைந்த அவருடைய வயது என்ன தெரியுமா? 23 வயது. திருமணமாகி தன்னுடன் கணவனுடன் இணைந்து பயணித்த அந்த காலகட்டம், அதற்கு பிறகு மக்களுக்கு பணியாற்றிய காலகட்டம், ஆங்கிலேயர்களுடன் போராடிய ஒரு காலகட்டம், பல போர்களில் வெற்றி பெற்ற ஒரு காலகட்டம், சில போர்களில் தோல்வியும் தழுவிதான் இருக்கிறாங்க. இருந்தாலுமே இறுதி தருணத்தில் கூட போரை எதிர்த்து தான் தன்னுடைய மரணத்தை தழுவிக்கிட்டாங்க. வீர மரணம் அடைந்த ஒரு பெண் அப்படின்னு ஜான்சி ராணி லக்ஷ்மிபாயை கண்டிப்பாக இன்றளவும் சரித்திரம் ஞாபகம் வைத்திருக்கிறது. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சி உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.